வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் நாற்பத்தி எட்டு. புத்தியை வாங்கி நின் பாத அம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ குவடு தவிடுபடக் குத்திய காங்கேயனே வினையேனுக்கு என் குறித்தனையே. புத்தியை வாங்கி நின் பாத அம்புயத்தில் புகட்டி, தீய வழிகளில் சென்று அல்லற்படும் அடியேனின் புத்தியை அவ்வாறு செல்லாவண்ணம் தடுத்து முத்தியை வாங்க அறிகின்றிலேன். தேவரீரின் திருவடித் தாமரை மலர்களில் அன்புடன் செலுத்தி வீடு பேற்றைப் பெற்று உய்வதற்கு அடியேன் அறியவில்லையே. முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ, கொடுமையான செயல்கள் புரிந்த சூரபன்மன் நடுங்கும்படி சக்தி வேலை விட்டாயே, அந்த வேலை நெருங்குவதற்கு அடியேனுக்கு தகுதி உண்டோ? குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேனுக்கு என் குறித்தனையே. கிரௌஞ்சமலை பொடிபடும்படி வேலாயுதத்தால் குத்திய கங்கையின் மைந்தரே, வினையின் விளைவை உடையவனாகிய அடியேன் யாது செய்ய வேண்டும் என எண்ணியுள்ளீர்? புத்தியை வாங்கி நின் பாத அம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேனுக்கென் குறித்தனையே. குத்திய காங்கேயனே வினையேனுக்கு என் குறித்தனையே. புத்தியை வாங்கி நின் பாத அம்புயத்தில் புகட்டி அன்பாய் முத்தியை வாங்க அறிகின்றிலேன் முதுசூர் நடுங்க சத்தியை வாங்கத் தரமோ குவடு தவிடுபட குத்திய காங்கேயனே வினையேனுக்கு என் குறித்தனையே. குத்திய காங்கேயனே வினையேனுக்கென் குறித்தனையே.